அனைவருக்கும் வணக்கம். தமிழ் உயிரெழுத்துக்கள் எழுத்து பயிற்சி எப்படி பண்றதுன்னு நம்ம பார்க்கலாம். உயிரெழுத்துக்களை நம்ம எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். முதல் எழுத்து ஆ. சுழியிலிருந்து ஆரம்பிச்சு கொஞ்சம் மேல போய் கீழ வந்து டேஷ் மாதிரி போட்டு ஒண்ணு மாதிரி போடணும். ஆ. திரும்பவும் இன்னொரு முறை பார்க்கலாம். ஆ. சுழியிலிருந்து ஆரம்பிச்சு மேல போய் கீழ வந்து டேஷ் மாதிரி போயிட்டு ஒண்ணு மாதிரி போடணும். ஆ. இப்போ ஆ எப்படி எழுதுறதுன்னு கத்துக்கிட்டோம். அடுத்து ஆ. சுழியில இருந்து ஆரம்பிச்சு மேல போய் கீழ வந்து டேஷ் மாதிரி போட்டு ஒண்ணு மாதிரி வந்து திரும்பவும் ஒரு சுழி மாதிரி போடணும். ஆ. திரும்பவும் நம்ம இன்னொரு முறை பார்க்கலாம். ஆ. சுழியிலிருந்து ஆரம்பிச்சு கீழ வந்து ஒரு டேஷ் மாதிரி வந்து ஒண்ணு மாதிரி போட்டு திரும்பவும் ஒரு சுழி மாதிரி போடணும். இப்போ ஆ எப்படி எழுதுறதுன்னு கத்துக்கிட்டோம். அடுத்து எழுத்து ஈ. ஈல இருந்து ஆரம்பிச்சு கீழ வந்து மேல போயிட்டு வளைச்சு விடணும். ஈ. திரும்பவும் இன்னொரு முறை பார்க்கலாம். சுழியில இருந்து ஆரம்பிச்சு மேல இருந்து கீழே வந்து திரும்பவும் கொஞ்சம் மேல போய் மேல வந்து வளைச்சு விடணும். ஈ. ஈ எப்படி எழுதுறதுன்னு இப்போ கத்துக்கிட்டோம். அடுத்து என்ன எழுத்து பார்க்க போறோம்?
ஈ. கீழ இருந்து மேல போயிட்டு திரும்பவும் ஒரு ஒண்ணு மாதிரி போட்டோம்னா ஈ வந்துடும். உள்ளார ஒரு புள்ளியும் வெளியில ஒரு புள்ளியும் வைக்கணும். ஈ. வீட்டுல பறக்கிற ஈக்கு இந்த ஈ தான் போடணும். அடுத்த எழுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்? திரும்பவும் இன்னொரு முறை பார்க்கலாம். தொடர்ந்து மேல போயிட்டு ஒரு கோடு மாதிரி போட்டு திரும்பவும் ஒண்ணு மாதிரி போடணும். உள்ளார ஒரு புள்ளியும் வெளியில ஒரு புள்ளியும் வைக்கணும். ஈ. அடுத்த எழுத்து நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம்? உ. சுழியில ஆரம்பிச்சு இரண்டு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி வளைச்சி குழ வந்து ஒரு டேஷ் மாதிரி கோடு போடணும். ஊ. ஊ. திரும்பவும் இன்னொரு முறை பார்க்கலாம். ஊ. சுழியில ஆரம்பிச்சு இரண்டு மாதிரி வளைச்சி மேல இருந்து கீழே வந்து ஒரு டேஷ் மாதிரி போடணும். ஊ. அடுத்து எழுத்து இப்போ நம்ம என்ன பார்க்கலாம்? ஊ. சுழியில ஆரம்பிச்சு இரண்டு மாதிரி வளைச்சி மேல இருந்து கீழே வந்து ஒரு டேஷ் மாதிரி போடணும்.
அதுக்கு கோட்டுக்கு மேலே ஒரு கொம்பு சின்ன கால் மாதிரி போடணும்.
ஊ. ஊ. அடுத்த எழுத்து இப்போ நம்ம என்ன பார்க்கலாம்? ஊ. சுழியில ஆரம்பிச்சு இரண்டு மாதிரி வளைச்சி மேல இருந்து கீழே வந்து ஒரு டேஷ் மாதிரி போடணும்.
அதுக்கு கோட்டுக்கு மேலே ஒரு கொம்பு சின்ன கால் மாதிரி போடணும்.
ஊ. அடுத்த எழுத்து இப்போ நம்ம என்ன பார்க்கலாம்? ஏ. சுழியில ஆரம்பிச்சு மேல போயிட்டு ஒண்ணு மாதிரி போடணும். ஏ. எலிக்கு போடுவோம் இல்லையா, அந்த ஏ தான் இது. திரும்பவும் இன்னொரு முறை பார்க்கலாம்.
சுழியில ஆரம்பிச்சு மேல போயிட்டு ஒண்ணு மாதிரி போடணும். ஏ. அடுத்து எழுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்? ஏ. சுழியில ஆரம்பிச்சு மேல போயிட்டு ஒண்ணு மாதிரி வந்து ஒரு சின்னதா கிராஸ் கோடு மாதிரி போடணும். ஏனி எழுதுவோம் இல்லையா, அந்த ஏ தான் இது. திரும்பவும் இன்னொரு முறை பார்க்கலாம். சுழியில ஆரம்பிச்சு மேல போயிட்டு ஒண்ணு போட்டு சின்னதா ஒரு கிராஸ் கோடு போடணும். அடுத்த எழுத்து இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்? ஐ. சுழியில ஆரம்பிச்சு ஒரு கொம்பு மாதிரி போட்டு இன்னொரு கொம்பு மாதிரி வந்து சுழ வந்து மேல போயிட்டு திரும்பவும் ஹூக்கு மாதிரி வளைக்கணும். ஐ. ஐந்து அப்படின்னு எழுதுவோம் இல்லையா, அந்த ஐந்துக்கு வர முதல் எழுத்து வரக்கூடிய ஐ. திரும்பவும் இன்னொரு முறை பார்க்கலாம். சுழியில ஆரம்பிச்சு மேல போயிட்டு ஒரு கொம்பு மாதிரி வந்து திரும்பவும் இன்னொரு கொம்பு மாதிரி போட்டு கீழே வந்து கொஞ்சம் மேல போய் ஒரு வளைவான ஹூக்கு மாதிரி போடணும். ஐ. இப்போ நம்ம அடுத்து அடுத்து என்ன பார்க்க போறோம்? ஓ. சுழியில ஆரம்பிச்சு கொஞ்சம் மேல போய் திரும்பவும் ஊக்கு மாதிரி போட்டு ஊக்குல இருந்து வெளியெடுத்து திரும்பவும் இன்னொரு ஹூக்கு மாதிரி போடணும். ஓ. ஒட்டகம் எழுதுவோம் இல்லையா, அந்த ஓ இப்படிதான் எழுதணும். நம்ம இன்னொரு முறை பார்க்கலாம். சுழியில இருந்து ஆரம்பிச்சு மேல போயிட்டு வளைச்சு ஒரு ஹூக்கு மாதிரி போட்டு ஹூக்குல இருந்து வெளியெடுக்கிற மாதிரி எடுத்து திரும்பவும் இன்னொரு ஹூக்கு போடணும். ஓ. ஓ. அடுத்து எழுத்து இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்?
ஓ. ஓ சுழியில ஆரம்பிச்சு மேல போயிட்டு ஒரு ஹூக்கு மாதிரி போட்டு ஹூக்குல இருந்து வெளியெடுத்து திரும்பவும் ஒரு சுழி மாதிரி போடணும். ஓ. ஓநாய் அப்படின்னு எழுதுவோம் இல்லையா, அதுக்கு இந்த ஓ தான் போடணும். ஒட்டகத்துக்கும் ஓநாய்க்கும் ரெண்டு ஓக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்போ நம்ம திரும்ப ஒரு முறை பார்க்கலாம். சுழியில இருந்து ஆரம்பிச்சு மேல போய் ஒரு ஹூக்கு மாதிரி வளைச்சு வெளியில எடுத்து திரும்ப ஒரு ஹூக்கு போட்டு ஒரு சுழி போடணும். ஓ. இப்போ நம்ம அடுத்து அடுத்து என்ன பார்க்க போறோம்? ஔ. ஓ மாதிரி போட்டு பக்கத்துல ஒரு சுழி மாதிரி போட்டு ஹூக்கு மாதிரி வந்து இன்னொரு மாதிரி போடணும். ஔ. ஔ. அவ்வு ரொம்ப ஈஸி. ஓ எப்படி போட்டோமோ அது போல போட்டு பக்கத்துல ஒரு ஒத்த கொம்பு போட்டு கூட ஒரு கால் மாதிரி போடணும். திரும்ப ஒரு முறை பார்க்கலாம். சுழியில ஆரம்பிச்சு மேல போய் ஹூக்கு மாதிரி வந்து ஹூக்ல இருந்து வெளியெடுத்து திரும்ப ஒரு ஹூக்கு போடணும். ஒத்த கொம்பு மாதிரி போட்டு கால் மாதிரி போடணும். ஔ. ஔவையார் அப்படின்னு எழுதுவோம் இல்லையா, அதுக்கு முதல் எழுத்து ஔ வருது இல்லையா, அது இந்த மாதிரி தான் எழுதணும். அடுத்த எழுத்து இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்? அக்கு. மூன்று புள்ளிகள் மாதிரி இருக்கும். இதுதான் அக்குன்னு சொல்லுவோம். கீழே இரண்டு புள்ளிகள், மேல ஒரு புள்ளி. இது அக்கு. இது தனி எழுத்துன்னு சொல்லுவோம். ஆயுத எழுத்து. இந்த முதல்ல வராது, இடையில மட்டும்தான் வரும். எக்கு வால் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுல இந்த அக்கு வரும்.
இன்னொரு முறை பார்க்கலாம். 3 புள்ளிகள், கீழே 2 புள்ளிகள், மேலே ஒரு புள்ளி. அக்கு அக்கு. இப்போ நம்ம எழுதுறது எப்படின்னு கத்துக்கிட்டோம்.